பாதாம் பருப்புகள் பெரும்பாலும் அவற்றின் ஆரோக்கிய நன்மைகளுக்காக கொண்டாடப்படுகின்றன. ஆனால் மறுபுறம் பற்றி பேசலாம். அவை ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதங்கள் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றால் நிரம்பியிருந்தாலும் அதிகமாக உட்கொள்வது சில தீவிரமான பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். முதலில், இந்த சிறிய கொட்டைகள் கலோரி அடர்த்தியானவை. அதிகமாக சாப்பிடுங்கள், நீங்கள் எடை அதிகரிப்பு மற்றும் இதய பிரச்சினைகளுக்கான பாதையில் உங்களை காணலாம். பின்னர் ஆக்சலேட்டுகள் உள்ளன. அதிகப்படியான அளவை உட்கொள்வது சிறுநீரக கற்களின் அபாயத்தை அதிகரிக்கும், குறிப்பாக நீங்கள் ஏற்கனவே அவற்றால் பாதிக்கப்படுகிறீர்கள் என்றால். ஒவ்வாமை பற்றி மறந்துவிடாதீர்கள். பாதாம் பருப்புகள் லேசான அரிப்பு முதல் கடுமையான அனாபிலாக்சிஸ் வரை சிலருக்கு எதிர்வினைகளை தூண்டும். கடைசியாக, பாதாம் பருப்பில் அமிக்டாலின் உள்ளது, இது வளர்சிதை மாற்றத்தின் போது சயனைடை வெளியிடும். விளைவுகளை உணர நீங்கள் நிறைய சாப்பிட வேண்டியிருந்தாலும் இது கவனிக்கப்பட வேண்டிய ஆபத்து. எனவே உங்கள் பாதாம் பருப்பை அனுபவிக்கவும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், மிதமானதே முக்கியம்.